ஆள் மாறாட்டம் செய்து போக்குவரத்து துறையில் பணிக்கு சேர்ந்து எண்பத்தி மூணு லட்சம் வரை அரசுக்கு நஷ்டம் ஏற்படுத்தி தவறான லாபம் அடைந்த நபர் மீது அவருக்கு சாதகமாக நடந்து கொள்ளும் தாம்பரம் உதவி ஆணையர், குரோம்பேட்டை குற்றப்பிரிவு ஆய்வாளர் உள்ளிட்ட போலீசார் மீது நடவடிக்கை எடுக்க கோரி தாம்பரம் காவல் ஆணையரிடம் புகார். சென்னை குரோம்பேட்டை சாஸ்திரி காலனியை சேர்ந்தவர் லாசர். இவருக்கு வயது ஐம்பத்தி மூன்று. இவரது தந்தை பெயர் கிஸ்தேரி தாஸ். போக்குவரத்து துறையில் ஊழியராக பணியாற்றி வந்தவர். கடந்த ஆறு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு உயிரிழந்தார். அவர் உயிரிழந்ததை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட அருள்தாஸ் என்பவர் அவரது பெயரை மைக்கேல் தாஸ் என மாற்றிக்கொண்டு அதேபோல் அவரது தந்தை பெயரையும் சூசையநாதனை மாற்றி கிஸ்தேரிதாஸ் என மாற்றி வாரிசுதாரராக ஆவணங்கள் போலியாக உருவாக்கி அரசு அதிகாரிகளை ஏமாற்றி அரசு பணியில் சேர்ந்துள்ளார். மேலும் கித்தேரிதாசுக்கு வந்த ஊக்கத்தொகையையும் அபகரித்துக் கொண்டுள்ளார். இவரது அரசு பணியில் சம்பளமாக தொன்னூற்றி மூன்று லட்சமும் ஓய்வூதியமாக பதினான்கு லட்சம் ரூபாயும் பெற்றுள்ளார். இது குறித்து லாசர் கேட்டதற்கு ஆபாசமாக பேசி கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். எனவே இது குறித்து குரோம்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் குரோம்பேட்டை குற்றப்பிரிவு ஆய்வாளர் சசிகலா, உதவி ஆய்வாளர் காயத்ரி, தலைமை காவலர் இந்திராதேவி மற்றும் தாம்பரம் சரக உதவி ஆணையர் நெல்சன் ஆகியோர் லஞ்சம் பெற்றுக்கொண்டு முறையாக புகாரை விசாரிக்காமல் பல ஆண்டுகளாக அலக்கழிப்பதாகவும் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரியும் தாம்பரம் காவல் ஆணையர் அலுவலகத்தில் லாசரின் மகள் செல்வராணி புகார் மனு அளித்துள்ளார். உரிய நடவடிக்கை எடுத்து போலியாக ஆள் மாறாட்டம் செய்து அரசு பணி செய்து வரும் நபர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி லாசரின் மகள் செல்வராணி பேட்டியளித்துள்ளார்.